கம்பத்தில
ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனான் அம்பத்தில்.
ஒட்டட கம்பத்தில ராசா
விட்டுட்டு போனானே அம்பத்தில்.
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா
விட்டுட்டு போனானே நான் அந்த கதையே என்ன சொல்ல. ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனான் அம்பத்தில்.
என்ன வெறி எடுத்த முண்டையா இருப்பா போடுறதுக்கு.
மாமா உங்களை பார்த்ததுல இருந்து எனக்கு என்னமோ இங்க இருக்க
ஏய், எங்க அத்தாச்சி பாம்பேல இருந்து வந்திருக்கு.
பாம்பேல இருந்து வந்திருக்கா இல்ல பாம்புல இருந்து வந்திருக்கா மாமா?
வயிற்றுல மசுறு உள்ள பொம்பளை இவ ஒருத்திதான்.
அது மாமா மசுறு மட்டையுமா இருந்துச்சுன்னா காமத்துல கூடன்னு சொல்லியிருக்காங்க மாமா.
கொள்ளையோரம் கொய்யா மரம் ராஜா கொழுந்த நாரு மரா ஆசைப்பட்டு கொய்யாக்கா குழந்தை நாரு இருக்கு. ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனான் அம்பத்தில்.
ஏய், உனக்கு அப்பா வேணும் அவரு.
ஏய்
ஏய், இந்தாடி, உனக்கு அப்பா வேணுமுண்டி.
அடே நாதாரி முண்டை, சங்கத்துல இருக்கிறது ஒரே பெட்டி, நல்ல பெட்டி இதுதான். அதுல வந்து என்னடி பண்ற?
பெட்டி நல்ல பெட்டி இல்லைன்னு சொல்லல, அதுல வாசிக்கிறாங்கல்ல ஆளு.
அவரும் நல்லவர்.
ஏய், இந்தாடி, உனக்கு அப்பா வேணும் அவரு.
ஏய் என் மாப்பிள்ளை கற்பு கரசன்.
இருமாமா இரு மாமா. அவர் வந்து எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? யாரு?
ஏய் இந்தாடி, ஏய்
எதுக்கு எதுக்கு அவரு குருநாதரு? தொழிலுக்கா? இரு, இது வந்து மேல ஏறி இருக்கா இப்படி இறங்கி இருக்கா?
ஏய் இந்தாடி.
மூளையோரோ முருங்க மர ராஜா முத்தனாரு மச்ச மரம் முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தனாரு வச்சிருக்கு. ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராஜா.
ஆமா
ஏய், அத மூடுறி அத.
மாமா, இது எது எடுப்பா தெரிஞ்சாதான் மாமா நல்லா இருக்கும்.
மாமா பூலான் தேவி நல்லா இருக்கியா?
மாமா உங்களை மாதிரி முடியுமா மாமா?
எதுக்கு?
முத ஒரு பாட்டுக்கு வாய்ச்சியே இல்ல, மறக்கவே முடியாது மாமா. உங்களை மறக்கவே வாழ்நாளே மறக்க முடியாது மாமா.
ஏய் ஏய்
உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவன் மேகமாக யாரோ காரணம். மேலே போகும் மேகம் எல்லாம் கெட்டு கட்டி பாடாடும், உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் இட்டு கட்டி பாடாடும். இப்படி நானதில்லை, புத்தி மாறி போனதில்லை, முன்ன பின்ன நேர்ந்ததில்லை, மூக்கு நுனி வேர்த்ததில்லை. கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ள கத்தி என்ன கண்டாயோ, படபட குடிந்துக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, கேட்டாயோ. ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம். என்ன சொல்லி பின்னே என்ன என்ன சொல்லி அந்த ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன, பட்டாம்பூச்சி பூ பாலைவனமானது. கட்டு தடிக்கார நானும்
குற்றம் கட்டு தானே.
பொன்மாரே அடி அந்தாரி.
மனசுல அடிக்குது அதுதானா?
உயிரோடு ஒரு கோடி
உறவாடும் ஆனந்தம் இவன் மேகமாக யாரோ காரணம்.
நீ போகும் பாதை எங்கே பொன்மானே? அடியம்மானே.
ஆமா நல்லா இருக்கேன்டி.
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்?
எதுக்கு?
கண்ணும் கருத்துமா காட்டுல போய் காவல் பார்க்கணும்.
சரி
இந்த விஷயத்த அப்பா நம்பிராஜ் அப்பா மறைமுகமா எங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு. நாங்கெல்லாம் காவலுக்கு போறோம்.
சரி.
இன்னைக்கு இந்த இடமே நிறைஞ்சிருக்கோம்.
அடே அப்பா,
எல்லாம் 4 பொம்பளை, அம்மா வள்ளியம்மா, 5 பேர் இந்த இடத்துல இருப்போம்.
மலைகள் நிறைய கிடக்கு.
ஆமா, நீங்க பாட்டுக்கு இறங்கி முடியாதுறாதீங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம், அடக்கமான பெண்கள், அடங்காப்பிடாரி பெண்கள் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன? சரி ஏம்மா, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே அந்த சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இது எப்படி தெரிஞ்சு இல்ல, இது எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு.
ஆம்பளையா பொம்பளையானா? அடக்கமான ஒரு பொம்பளை பிள்ளை காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க வரும்.
சரி, எப்படி மேப்படி ஐட்டம்னா
எப்படி தெரியுமா வரும்? இந்த மேப்படி ஐட்டம்லாம் மறைச்சுக்கிறோம். ஹெட் லைட்டு, டூம் லைட்டு, உனக்கு இருக்கா டியூப் லைட்டு?
இருக்கு.
ஓஞ்சி ஓஞ்சி கேள்விப்பட்டு.
இல்ல இல்ல,
சரி சரி. அப்ப ஒரு அடக்கமான பொம்பளை பிள்ளை காய்கறி கடைக்கு எப்படி தெரியுமா வரும்?
எப்படி?
இப்ப நீங்க தான் காய்கறி மார்க்கெட்ல இருக்கீங்க, உங்ககிட்ட தான் காய்கறி வாங்க வரேன்.
சரி,
அடக்கமா வாசிக்க. என்ன காய்கறி கடைக்காரரு?
என்னம்மா
என்ன அம்மா நான் கிளட்ட முடியா?
அப்புறம் எப்படி சொல்ற?
அம்மா சொல்லக்கூடாது, வாங்க அப்படின்னு மரியாதை பேசணும்.
என்ன செல்லம்?
நானும் பொண்டாட்டியா செல்லம்ங்கிற? யாரடா செல்லம்ங்கிற?
நீங்க அடக்கமான பொண்ணு இல்ல.
என்ன காய்கறி வச்சிருக்கிறீங்க?
இந்த கடைக்காரன் பயங்கரமான ஆளு, இவன்ட்ட போகாத.
நம்ம கிட்ட மரவள்ளி கிழங்கு நெட்டா இருக்கு, வாழை தண்டு இருக்கு, வாழைக்காய் இருக்கு,
நான் கேட்கிறேன், உன் கடையில எல்லாமே நீளமா வச்சிருக்கிய, உருண்டை அதுவும் இருக்காதா?
இருக்கு, சேனை கிழங்கு கிடக்கு.
அடிப்படுத்த மாட்டேன். ஏங்க நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
ஏமா என்னப்பா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்ன
அப்பானா நான் ஆம்பளையா?
ஒரு அன்புக்கு
என்னடி
என்ன வச்சிருக்கிறீங்க?
என்னடின்னு சொல்லக்கூடாது.
என்ன
ஏங்க ஏப்பா உன் வீட்டுக்காரர் எங்க எப்ப போனாரு?
வெளிநாடு போயிருக்காரு. அவர் போய் ஒரு மாசம் ஆச்சு.
இப்ப வந்து தனியா தான் மார்க்கெட்டுக்கு வரியா?
ஆமா.
நீ ஏன் தனியா வர்ற?
அப்புறம்
நான் வீட்டுக்கு வந்து நான் டோர் டெலிவரி பண்றேனே.
உன்னைய நம்பி என் வீட்டுக்கு போய் என்னைய டெலிவரிக்கு அனுப்பிடுவேன். நீ ரொம்ப நல்ல மனுஷன்.
நம்ம ஒரு கால் பண்ணா போதும், டோர் டெலிவரி தான்.
அப்பா அடுத்த கடைக்காரர் அமைதியா இருக்காரு. அவருக்கு ஐயா கடைக்காரர்
அவர் நிறைய காய்கறி வச்சிருக்காரு.
என்ன
அந்த கடைக்காரர்கிட்ட கேளுங்க. அந்த கடைக்காரர் வெள்ளை பூண்டு வச்சிருக்காரு.
அந்த கடைக்காரன் தாழ்த்துட்டு தலையை விட்டாரா?
கருணக்கிழங்கு வெள்ளை பூண்டு வச்சிருக்காங்க.
ஐயா நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
உங்க எல்லாரும் விட அவர் தான் மோசமான ஆளு. பக்கத்துல போற ஏண்டி லூசு முண்டையா என்ன பார்க்க அப்படியா இருக்கு? சி, அப்படிப்பட்ட பொம்பளை நான் கிடையாது. நான் போயிட்டு என் வீட்டுக்காரர் வந்து காய்கறி வாங்கிறேன்.
ஏங்க இங்க வாங்க, எங்க போச்சு?
இப்படி போயிட்டா அடக்கமான பொம்பளை அடங்காப்படாரி. இப்போ வரும்.
ஏண்டி ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடந்துக்கிட்டு வாங்கிறவள.
ஏட்டா காரைக்குடி தூத்துக்குடிக்கு ஏன் சப்பத்தை குடி, ஏட்டா வடைய கடிக்கி விளக்கால் மாட்டுக்க புடிச்சு உன் போற கட்டைய பாரு.
ஏண்டி ஏய் பஸ் ஸ்டாண்டு லூசு முண்டை இங்க வாடி இங்க. ஏண்டி ஏண்டி சர்வத்தை குடிக்கி. ஏய்
ஏட்டா ஏப்பா நீ என்ன சோளக்கிறத இடுப்புல கட்டி தொங்க விட்டுருக்குற?
நீலாம் பொம்பளை, நீ எல்லாம் பேசாத. ஆட்டி வச்சிருக்க வேணுமா?
ஆமா, அது வந்து ஆட்டிவிட சொல்லி வேற. அது என்னப்பா நீ என்ன பொருளங்க வளர்த்து சுருண்டு நீண்டு கிடக்க? உன்கிட்ட காய் வாங்கி குழம்பு வச்சாலும் என் குழம்பு புழுங்கி போ.
என்னடா அது உருண்டு போகுது.
அடியே தோழி, நீ வந்திருக்கடி.
அப்பா
ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஏ இந்தாடி, இவளை காய்கறி வாங்க வந்துட்டியா?
ஏப்பா ஏய் இது என்ன பழங்கிக்கா வச்சிருக்கா?
இல்லப்பா, மிருதங்காரனுக்கு என்ன ரொம்ப கூச்சப்படுறானே, என்ன அந்த பையனுக்கு பிரச்சனை?
ஏம்மா எப்பா ஏம்மா, சரி
மாட்டி விடுறாங்க.
ஏண்டி என்ன தெரியும் காட்டுறீங்க? பக்கத்துல போய் பயப்படுது.
நாமெல்லாம் காய்கறி வாங்க வந்திருக்கோம்.
சரி,
என்ன மார்க்கெட்ல போங்க ஒரு கோயில் மாடு தெரியுது.
அது இந்த ஊருக்கு நேர்ந்து விட்டது.
உண்மையாலுமே இவ தாண்டி இருக்கிறதே அழகி.
அப்பப்ப வரும், அப்பப்ப போகும்.
இது கோயில் மாடு இல்ல. ஆமா, கோயிலுக்கு நேர்ந்து விட்டது மொத்தமா.
பூலி அப்புறம்
அடியே தமிழ் வேந்தி, உண்மையுமே எல்லாரையும் விட இவ தாண்டி ரொம்ப அழுக்கா இருக்கா.
அம்மா ஆமா
இல்லடி, அழகா இருக்க.
அம்மா வர்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அம்மா வந்தா பணிவான முறையில வணக்கம் சொல்லணும், யாரும் அகராதி பேசக்கூடாது.
யாரு நான் பேசுறா? அப்படிப்பட்ட பொம்பளை நானா?
அம்மா வள்ளி பொண்ணு, செல்லம், தங்கம்,
அம்மா
அம்மா தாயே.
அம்மா பரன்ல இருந்து இறங்கி வராங்க.
தீர்காயிலா இருக்கணும். எல்லாருமே சகல சௌபாகியங்களும் பெற்று முருகனுடைய அருளால எப்பொழுதும் வளமா இருக்கணும் அப்படின்னு முருகனை.
எத்தனை தோழிகள்
இத வச்சு
அச்சச்சோ, என்ன அழகு!
இன்னைக்குதான் முதன் முதலாக வைக்கப்படுறா.
எத்தனை தோழிகள் எனக்கு நான் சொல்லல, எனக்கு காவலுக்கு நிறைய பேர் வராங்க அப்படின்னு கலகலன்னு இருக்க அண்ணே. அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அடியே, நான் அவளை வேற புதுசா அன்னைக்கு தான் பாக்குறேன்.
நாங்க பேர் இப்பதாம்மா வந்திருக்கோம். அம்மா
எப்படி இருக்கீங்க? அவ பேரு இவன் அறிமுகப்படுத்திக்கவா.
ஏம்மா
என்னம்மா?
வேணாமா?
ஏதாவது சொல்லிருங்கப்பா.
இவதாம்மா நம்பாடி முண்டை.
ஓடி மானம் கட்டவளே. ஏண்டி அவ பேரு அந்த பேர் அடி.
இந்த வார்த்தைகள் எல்லாம் இங்க சொல்லவே கூடாது. நீங்க வாடி முதல்ல.
நான் யார்ட்டையும் அப்படி தப்பு பண்ணது?
ஏய், இங்க வாங்க முதல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாம்? உங்களெல்லாம் அப்பா என்னைக்கு வேலைக்கு சேர்த்தாரு? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னே.
அம்மா, எங்க ரெண்டு பேரும் உங்க அப்பா வேலைக்கு சேர்த்திருக்காருன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்க அப்பாவுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு.
வேலைக்காக தானே வச்சிருக்காரு. சரி சரி, அதெல்லாம் கிடையாது. சரி இருக்கட்டும், நாமளே எங்க போறோம் தெரியுமா? காட்டுக்குள்ளே காவலுக்கு போக போறோம் எல்லாருமா சேர்ந்து.
ஆமாங்கம்மா,
ஆமா, இதுக்கு முன்னாடி நீங்களே காட்டுக்குள்ள போயிருக்கீங்களா? இன்னைக்கு காடு இருக்கே, ரொம்ப வித்தியாசமான காடு. இதான் மின்சார காடு. அதனால எடுத்து பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த மகிழ்ச்சியை கொண்டாடிட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து உடனடியா பறவை விரட்டிடுவோம்.
ஆமாங்கம்மா. மணி ஆயிடுச்சு. அது தம்பி நடக்குங்க. பறவை பறவை கரண்ட் அடிப்பட்ட காக்கா மாதிரி தம்புது.
அதனால எப்படி இருக்கு தெரியுமா? வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போல வீணாக ஒட்டி வருது. வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான போல வீணாக ஒட்டி வருது. இட்டு போ இட்டு போ வண்ண போறோம், தொட்டு போ தொட்டு போ கொஞ்ச நேரம். அதை என்னால சொல்லிக்கோ, எந்த கையில் அள்ளிக்கோ, சொக்க கையை சிக்கி போச்சு போச்சு, சொக்க கையை சிக்கி போச்சு, அதை சொல்லி சொல்லி தக்கி போச்சு.
வெட்டி வெட்டி வந்த வெற்றி பெரு வாசம் காத்தோடு ஒட்டி வருது.
பூவாடு காத்தடிச்சு மேலாடு போயிடுச்சு, பன்னீர் சாடிடுச்சு தீயாக ஆகிடுச்சு, இடம் வீணா போச்சு. ஆத்தா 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 இல்ல மீறி போகும் சும்மா பார்த்தா பார்த்தா பார்த்தா. ஆளான பொண்ணு நெஞ்சிலே நெஞ்சிலே அம்மாடி ஏதோ பண்ணுறேன், ரொம்ப நாளாக நானும் கெஞ்சுறேன் கெஞ்சுறேன், சும்மாதான் சாக்கு சொல்லுறேன். இட்டு போ இட்டு போ வண்ண போறோம், தொட்டு போ தொட்டு போ கொஞ்ச நேரம். அதையும் தாத்த சொல்லிக்கோ, என் கையில் போ. ஊரெங்கும் தோரணமாய் ரோடு ஊர்வலமாய் சந்தோஷம் பாடி வரும் சங்கீத ராகங்களா. கோலி கோலி பாட்டு பாடும் மாமோய் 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 இந்த கண்ணே போல மாமோய் மாமோய். முத்தான எழுதிடும் வேணும் என்னோட சொந்தம் இங்கு நீயே, கல்யாணம் பண்ணு பங்கு நீ பங்கு நீ, கண்ணாயின் வாழ்வு பங்கு நீயே. இட்டு போ இட்டு போ வண்ண போடும். சொல்லி போ என்ன கையில் அள்ளிக்கோ சொத்து வயிற்றுக்கு போச்சு, அதை சொல்லி சொத்து போச்சு, சொத்து வயிற்றுக்கு போச்சு, அதை சொல்லி சொல்லி
சொல்லி போச்சு.
சரி.
ஐயோ, என்னடி
ஏய் ஏய் இந்தடி, ஏய் இந்தடி போய். ஏய் பொம்பளையாடி நீ?
ஏண்டி ஆல்ரவுண்டுக்காரருக்கு உனக்கு என்னடி பிரச்சனை?
அங்க என்ன
என்ன பிரச்சனை?
கடிக்கு
ஏய் என்னடி சொன்னாப்ல? ஏய் என்ன சொன்னாப்ல உன்னைய? ஏய் இரியா, என்ன பார்த்தா? அட எதையா?
எதாடி பார்த்தா?
ஏ அம்மா மிரண்டு உள்ள போயிட்டாங்க.
ஏ நீ எதையா பார்த்தா பதறா?
ஐயோ, நான் எதையும் பார்க்கலையே.
நீ என்ன புதுசா பாக்குற மாதிரி பாத்துட்டு இருக்கியே?
பார்க்கலன்றாரு.
பார்த்துருந்தானா உன் கூட இருந்திருக்குமே.
பொதுவா ரெண்டு பேர் நின்றாலே அப்படி இருக்கும் தெரியும். எப்படி எத்தனை பேர் நல்லா கலகலன்னு இருக்கு. நீ தான் பாக்குறதுக்கு கல்லால செஞ்ச கண் சிலை மாதிரி இருக்கு.
ஆஹா,
அதோட நிறுத்திக்கலாம். வா. சரி, பறவையெல்லாம் விரட்ட நேரம் காலம் நெருங்கிடுச்சு.
ஆமா,
ஆமா, அடுத்தடுத்து
நேரமா கரண்ட்ல ஏற்பட்ட காக்கா மாதிரி ஒரு பறவை தவி தவி விழுகுது.
அதனால நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. பறவையில விரட்டிடலாமா? ஒரே விரட்டு. ஆலோலம் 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 அடானவ போட்டிடும் அருள் பாதம். ஆலோலம் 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 அடானவ போட்டிடும் அருள் பாதம். வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும், வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும். அட வண்ண வண்ண பறவைகள் பிடிவாரும், வண்ண வண்ண பறவைகள் பிடிவாரும்.
அவங்க ஊட்ட போயிட்டான்.
காணப்பறவைகளை ஓடி போங்க, உங்க கண்டுபிடி கூட்டு குரல் கேட்குதுங்க. காணப்பறவைகளை ஓடி போங்க, உங்க கண்டுபிடி கூட்டு குரல் கேட்கு போங்க. கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க, கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க. காரியத்தை தடையில்லாமல் ஓடி செல்லுங்க, காரியத்தை தடையில்லாமல் ஓடி செல்லுங்க. உங்களோட பேரு தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் வல்லையா.
கண்ணால புகைய.
காலை தூக்கி பறவை விட்டுறிய பறவை எல்லாம் என்னத்துக்கு ஆகுறது? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா. ஆரவாரம் போடுவது ஆரவாரம் போடுவது.
ஒண்ணு கூட போகல. ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து பறவைகளை கண்ணும் கருத்துமாக விரட்டுங்கள். இதோ வேள்விமலை சாறு நம்மிடத்தை நாடி தவ முனிவர்கள், யோகிகள், பெரியவர்கள் யாராவது நிச்சயமாக வருவார்கள். அப்படி எவரேனும் வந்தார்களே ஆனால் இந்த இடத்தினுடைய தலைவி வள்ளி அழைத்ததாக அழைத்து வரேன். ஆலோலம் சோ.
அப்புறம் என்ன பெட்டிக்கார மாமா? பெட்டிக்கார போட்டு வருவா.
போகாதே போகாதே
ரத்தம் முடிச்ச மாதிரி
எனக்கு என்னவோ.
கிடைக்கவே.